சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து பார்த்தோம்னா அவங்க முருகர் விக்கிரகத்தை கொண்டு கொடுக்கவும் அதில் எல்லா ஆதாரமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க நீதிபதி கிட்ட அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா பரணி வந்து எப்படியாவது வந்து நம்ம அந்த கேஸை வந்து முடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க வைஜெயந்தியை கையங்கலமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ அதுபடி பார்த்தோம்னா அவங்க அந்த சாமி விக்கிரகத்தில் இந்த மாதிரிக்கு வந்து ஒரு மயக்கெல்லாம் செட் பண்ணுதாங்க. அப்போ வந்து அவங்க சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பரணி உன்னுடைய திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம என்னதான் ஆதாரத்தை நம்ம கொடுத்தாலும் சரி, ஆனால் வைஜெயந்தி மேடம் அவங்க வாயாலேயே வந்து ஆதாரத்தை நம்ம வந்து கொடுக்க வைக்கணும், அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் வந்து கரெக்டாக கடைசியில் வந்து நம்மளுக்கு சாதகமாக தான் முடியுது. அதே மாதிரிக்கு நீ இப்போ சொல்றதும் வந்து நல்லா தான் இருக்குது, ஆனால் அந்த விக்கிரகத்தை அவங்க எடுத்துட்டு போகணுமே அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அவங்க ஒரு திட்டத்தை சொல்றாங்க. நீ இந்த விக்கிரகத்தை நம்ம தான் எடுத்துட்டு போகணும்னு நீ சொல்லு, ஆனால் கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து கொடுக்க மாட்டாரு, அது வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆமா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அதுபடியே பார்த்தோம்னா அந்த விக்கிரகம் எங்க வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி பார்த்தோம்னா வலுக்கட்டாயமா அந்த சாமி விக்கிரகத்தை வந்து அவங்க வைஜெயந்தி திட்ட வந்து கொடுக்க வச்சிருந்தாங்க. இப்படிதான் வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கவும் அதே மாதிரிக்கு வந்து அவங்க நாடகத்தை போடுறாங்க. அதே மாதிரிக்கு நடந்துடவும் அந்த சாமி விக்கிரகம் வைஜெயந்தி வீட்டுக்கு போகுது. அப்ப வைஜெயந்தி வந்து அந்த சாமி விக்கிரகத்தை வச்சு அவங்க பூஜை பண்றாங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க சாமி விக்கிரகத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. என் புருஷன் வந்து அந்த வைரவேல் எடுத்ததுக்காக இந்த மாதிரிக்கு வந்து என் புருஷனோட கதையை முடிக்க வச்சாமல அந்த சண்முகம், அவனையும் அவன் குடும்பத்தையும் நான் பழி வாங்கணும், அதுக்காக அவன் தங்கச்சியை வந்து என் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு அதுக்கப்புறமா அவளை வச்சே நான் அந்த குடும்பத்தை பழி வாங்க போறேன் அப்படின்னு மட்டும் எல்லாத்தையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு குரு வந்து அவங்க சொல்றாங்க, மாலதியோட கதையை முடிச்சது கூட நம்ம தான், அந்த பழியை நம்ம அறிவழகன் மேல போட்டாச்சுது. ஆக மொத்தத்துல ஒரு தங்கச்சியோட வாழ்க்கையை நம்ம நாசம் பண்ணிட்டோம். அதே மாதிரிக்கு வீராவோட வாழ்க்கையை நாசம் பண்ணலாம்னு நினைக்கிற நேரத்துல கடைசி நேரத்துல சிவபாலன் வந்து அவ கழுத்துல தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லும் போது இப்ப மட்டும் என்ன, ஒரு தங்கச்சியோட வாழ்க்கையை நம்ம நாசம் பண்ணியாச்சுல, அடுத்தது ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து வீடியோ ஆதாரமே எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. இது நீதிபதி பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு நீங்கள் செஞ்சிருக்கிறீங்களே, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து குருவும் வந்து இதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் நான் தண்டனை கொடுக்குறேன், ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கவும் இப்போ குரு வந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து முத்துப்பாண்டி வந்து பிடிச்சிடவும் அடுத்து பார்த்தோம்னா வைஜெயந்தியும் குருவையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அறிவழகன் எந்த தப்புமே பண்ணல, அவர் நிரபராதின்னு சொல்லிட்டு நான் தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வைஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க சண்முகத்துக்கிட்ட, என்ன இதோட முடிஞ்சு போச்சுது, என்னை வந்து உள்ள தூக்கி போட்டுட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, இன்னும் தான் என் ஆட்டத்தையே நான் ஆரம்பிக்க போறேன், உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை வந்து உள்ள தூக்கி வச்சுட்டே இல்ல உன்னை என்னமோ நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிதான் மேடம், உங்களால என்ன பண்ண முடியுதோ நீங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் வைஜெயந்தி கோவத்தோட போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீதிபதி வந்து சண்முகத்தையும் பரணியும் பாராட்டவும் அவங்க ரெண்டு பேருமே நீதிபதி காலில் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சூப்பரா வாதாடுனீங்க தெரியுமா, பேசாம நீங்க ரெண்டு பேரும் லாயருக்கு படிச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு நீங்க வாதாடி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நீதிபதியும் வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப மணிமாறனை தான் காட்டுறாங்க. அப்ப அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் நானே வாதாடி இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு நான் வாதாடி இருக்க மாட்டேன், நீ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஆதாரத்தோட நீ வந்து வாதாடின, உண்மையிலே உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது, உனக்காக நான் வாதாடாம போனது நினைச்சு எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா தான் இருக்குது, ஆனா அதுக்கு காரணம் வைஜெயந்தி மேடம் தான், என்னை மிரட்டினாங்க, அதனாலதான் என்னால வந்து வாதாட முடியல, ஆனா என்னை விட நீ பல மடங்கு சூப்பராகவே நீ வாதாடிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் சண்முகம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட நான் வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துருது அப்படிங்கும்போது உடனே சண்முகமும் சரி பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா அவங்க ரத்னா எல்லாத்தையும் காட்டவும் அப்போ வந்து ரத்னா வந்து அவங்க சண்முகத்துல சொல்றாங்க, அண்ணா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் அப்ப அறிவழகன் ஓடி வந்து அவங்க சண்முகத்தை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் வராங்க. உடனே சண்முகம் சொல்றாங்க, என்ன மாமா தலையில துண்டை போட்டுட்டு போறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஐயோ இவனை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நம்ம கிளம்பணும், இவன் பார்த்துட்டான் அப்படிங்கும்போது இங்க பாருங்க மாமா, எனக்கு இந்த அளவுக்கு வந்து உதவி பண்ணினது எல்லாமே நீங்க தான், அதனால உங்களுக்கு நான் ஒரு நன்றி சொல்றேன் அப்படிங்கும்போது என்னடா ஜெயிச்சுட்டேன்னு சொல்லிட்டு திமிரு பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவுந்தர பாண்டி போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து ரத்னா வந்து சொல்றாங்க, சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது அப்போ அறிவழகன் வந்து சில ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லவும் என்னங்க இன்னும் அவனை அனுப்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வந்து ரத்னா கேட்டுட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நேரம் தான் உன் புருஷனை நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிருந்தேன் அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அறிவழகனுக்கு வந்து சில ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, அதை முடிச்சதுக்கு அப்புறமா அறிவழகனை அனுப்பிடுவாங்க அப்படிங்கவும் அறிவழகனை நான் கையோட கூட்டிட்டு போயிடலான்னு சொல்லி நினைச்சேன், ஆனா இப்படி சொல்றீங்களே அப்படின்னு ரத்னா வந்து சோகத்தோடு இருக்கவும் என்னம்மா இவ்வளவு நாள் பொறுத்திருந்தா கொஞ்ச நேரம் பொறுத்திருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி ரத்னாவை போட்டு கிண்டல் பண்ணவும் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி நீ ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சுட்டு நீ கூட்டிட்டு வந்துட்டு அப்படின்னு முத்துப்பாண்டிட்ட வந்து சண்முகம் சொல்லவும் உடனே அறிவழகனை கூட்டிட்டு போறாங்க. சரி ரத்னா நீ வீட்டுக்கு போ, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரத்னாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பரணி வந்து சண்முகத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எப்படியோ அறிவழகன் வெளியே வந்துட்டான், ரத்னாவோட வாழ்க்கை இப்போ வந்து கிளியர் ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ சண்முகம் சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பரணி, நீ மட்டும் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்து கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க பாயிண்ட் எல்லாம் கண்டிப்பா வந்து என்னால எதுவுமே செஞ்சிருக்க முடியாது, நீ தான் அந்த கேஸ்ல ஜெயிக்கிறதுக்கு எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்துங்க பார்த்தோம்னா பாக்கியாவை தான் காட்டுறாங்க. அப்ப பாக்கியா வந்து பரணிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பரணி ரத்னாவையும் அறிவழகனையும் எப்படியோ சேர்த்து வச்சுட்டீங்க, அடுத்துதான் வந்து என் பையன் சிவபாலனை பத்தி நீங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்ட மாதிரிக்கே தெரியல அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்கத்த நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், ரத்னா அறிவழகன் வந்து அவங்க பிரச்சனை வேற, ஆனா வீராவோட பிரச்சனை வேற, வீரா இப்பவுமே சிவபாலன் கூட சேர்ந்து வாழ போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், நானே அவளை அனுப்பி விடுறேன். ஆனால் அவளை நான் வலுக்கட்டாயமாக நான் எதுவுமே நான் சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே நான் சொன்னது தான். வீரா என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் அவ கூட முழு சம்மதத்தோட நான் இருப்பேன் அப்படிங்கவும் அப்போ பாய்க்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீரா சின்ன பொண்ணு, அவ ஏதோ இந்த மாதிரிக்கு வந்து பிடிவாதத்தில் அவ வந்து பேசிட்டு இருக்கிறா. அதுக்காக நீ இப்படிலாம் நீங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தா எப்படி ஆக்கும், அவ மனசை நீங்க தானே மாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது இப்போ பரணி சொல்றாங்க, என்னம்மா வீரான்னு சின்ன குழந்தையா என்ன, அவளுக்குன்னு விவரம் தெரியாதா என்ன, அவ இப்போ எவ்வளோ பெரிய ஒரு வேலையில இருந்துட்டு இருக்கிறா, அவ என்ன சின்ன பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாரு பரணி, நீ எப்படி பேசுனா எப்படி ஆக்கும், ஸோ பாலனா கொஞ்சம் கூட நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா ரெண்டு பேரும், அவன் எவ்வளவு நல்லவன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது அவன் வாழ்க்கையை பத்தி நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட்ட மாதிரிக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து பரணி சொல்றாங்க, சரிம்மா நீ கொஞ்சம் அமைதியாயிரு, இப்பதான் ஒரு ஜோடியை சேர்த்து வச்சிருக்கிறோம், அடுத்தது சிவபாலன் வீராவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நானே யோசனை பண்றேன். அது மட்டும் இல்லாம சண்முகத்திட்ட இந்த விஷயத்தை பத்தி நீ சொல்ல வேண்டாம், நானே வந்து எப்படியாவது வீராவோட மனசை மாத்தி நான் வந்து சிவபாலனோட சேர்த்து வைக்கிறேம்மா, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், சீக்கிரமாவே இதை செஞ்சு முடியும் அப்படிங்கும்போது சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இசைக்கியை தான் காட்டுறாங்க. அப்ப இசைக்கு வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு இசைக்கு, நீ வந்து பிடிவாதமா இருந்துட்டு இருக்காத, உன்னுடைய பிரசவம் தாய் வீட்டில் தான் நடக்கணும், அதனால நான் சொல்றதை கேளு, நீங்க பேசாம இருந்துரு அப்படிங்கும்போது அப்போ இசைக்கு சொல்றாங்க, எங்க அண்ணனுக்கும் என் தங்கச்சி வீராவுக்கும் எவ்வளவு பிடிவாதம் இருக்குதோ அதே பிடிவாதம் எனக்கு இருக்க தானே செய்யும் அப்படிங்கும்போது, இங்க பாரு எப்ப வந்து வீரா சிவபாலன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதிக்கிறாளோ அப்பதான் நான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ சண்முகம் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. பாரு அண்ணன் இப்ப கூட வந்து அவர் வாயே திறக்க மாட்டேங்கிறாரு, அவர் ஒரு வார்த்தை சொன்னா கண்டிப்பா வீரா வந்து சிவபாலனோட சேர்ந்துருவா, ஆனா அவர் எதுவுமே வந்து பேச்சுல பிடி கொடுக்காமல இருந்துட்டு இருக்கிறாரு, அவருடைய பிடிவாதம் எனக்கு கொஞ்சம் இருக்க தானே செய்யும், வார்த்தை நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு பாக்கியா வளைச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ போகும்போது பார்த்தோம்னா சிவபாலன் வீராவையே பார்த்துட்டு இருக்கவும் வீரா எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி என்ன உள்ள தள்ளிட்டானே, அந்த சண்முகத்தை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவன் வந்து என் வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டான், என்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் என் புருஷனை பிரிச்சான், அதுக்கப்புறமா என் பிள்ளையை பிரிச்சான், இப்ப என்னன்னா கடைசி என்னையே அவன் உள்ள தள்ளிட்டான், இவனை நான் சும்மா விட மாட்டேன், இவன் எப்படி சந்தோஷமா அவன் குடும்பத்தோட அவன் வாழ்ந்துறான்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.